சிவன் நரகாசுரனுடைய செயலால கோபத்தோட இருக்காரு அப்படிங்கறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல இவரோட கோபத்தோட அதிர்வு நரகாசுரன் இருக்கிற இடத்துலயும் பிரதிபலிக்குது. இதை பார்த்துட்டு லட்சுமி சொல்றாங்க, நான் உன்னை முன்னாடியே எச்சரிக்கை பண்ணேன், இப்போ உனக்கு நேரம் இருக்கு, உன்னோட தவறை திருத்திக்கோ, என்னை எங்கேருந்து போக விடு அப்படின்னு சொல்ல அவன் அசுரர்களை காப்பாத்துறது மட்டும்தான் என்னோட கடமை, இதை நான் எப்பவுமே காப்பாத்துவேன் அப்படிங்கிறான். அடுத்த காட்சியில இந்திரலோகத்தை காமிக்கிறாங்க. அங்க இந்திரன் சொல்றான், இந்த பிரளயத்தினால பிரபஞ்சமே அழிஞ்சிரும், இந்த நிலைமையை உணர்த்துறதுக்கு பார்வதியால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறான். அடுத்த காட்சியில சிவன் போற பாதையில பார்வதி வந்து இடையில நிக்கிறாங்க. நரகாசுரன் அழிக்கிற என்னோட முயற்சியில இடையில வர வேண்டாம் அப்படின்னு இவர் கோவத்தோட அந்த அம்மா கிட்டே சொல்ல அவங்க சொல்றாங்க, உன் மனைவியா இல்லாம இருந்திருந்தா நான் அந்த மாதிரி வந்திருக்க மாட்டேன், ஆனா ஒரு மனைவியா நான் இப்ப உங்க கூட இருந்துதான் ஆகணும், நீங்க உங்க கடமை செய்றீங்க, நான் என்னோட கடமை செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படிங்க. இவர் செய்ய வேண்டிய கடமை என்னோட தான், என்னோட மூன்றாவது கணத்தை இருக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த அம்மா நில்லுங்கன்னு சொன்னாலும் அவர் கேட்கல. இப்போ சிவனோட நெற்றிக்கண் ஒளிர ஆரம்பிக்குது. இந்த அம்மா நான் உங்க மனைவியா சொல்றேன், கொஞ்சம் அமைதியாங்க அப்படிங்கிறாங்க. இல்ல, இது அமைதியா இருக்க வேண்டிய நேரம் கிடையாது, நான் கொடுத்த வரம் என்ன ஆராதிக்கிறவங்களுக்கே தீமை தரும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு அவர் அங்கிருந்து நகர்றாரு. ஆனா அந்த அம்மா பழையபடி தடுத்து நிறுத்துறாங்க. என்னை தடுத்து நிறுத்தாத அப்படின்னு திரும்பவும் சொல்றாரு. நான் உங்களை தடுக்கல, ஆனா நீங்க பழிச்சீங்கன்னா அது நரகாசுரன் அழியறதோட போகாது, உங்களோட பக்தர்களோட நம்பிக்கை சேர்ந்துல அழிஞ்சிரும். நீங்க தான் எல்லா வரத்தையும் நரகாசுரனுக்கு கொடுத்தீங்க, நீங்களே திரும்ப வாங்கவும் முடியாது. இனி என்ன நடந்தாலும் சரி நான் உங்க கூட தான் இருப்பேன், ஏன்னா இதை நான் உங்ககிட்ட தான் கத்துக்கிட்டேன். எல்லார வாழ்க்கையில ஒருத்தர் கட்டுப்பாட்டை மீறும் போது இன்னொருத்தர் அவங்கள கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா சும்பனை வதைக்கும் போது ஒரு இறைவியா நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற என்னோட கடமை நீங்க தானே உணர்த்துனீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க அதே மாதிரி அந்த பாதையில இருந்து விலகி போறதை நான் உங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நெற்றி கண்கள் மேல அவங்க கையை வைக்க சிவன் அமைதியாகிறாரு. பார்வதி உடனே சொல்றாங்க, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் அவமதிக்க விட மாட்டேன், உங்களே கூட அதுக்கு விட மாட்டேன் அப்படிங்க. சிவன் சொல்றாரு, நீ சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், இருந்தாலும் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா இது கொடுமை தாண்டவமாடுற நேரம். லட்சுமியை வசப்படுத்துறது அவனுடைய நோக்கம் கிடையாது, இது அவனோட முதல் அடி மட்டும்தான். அவனோட இலக்கை நோக்கி அவன் எடுத்து வச்சிருக்க முதல் அடி இது. இன்னும் நிறைய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்த காட்சியில் அங்க நரகாசுரனை காமிக்கிறாங்க. அவன் நம்மளோட கஜானால நிரம்பிருச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். கையில ஒரு வைரக்கட்டி வேற வச்சிட்டு இருக்கான். அவனை சுத்தி நிறைய பானைகள்ல தங்கம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அவங்க அப்பா வந்து அவங்க கிட்ட, நம்மளோட அரண்மனை முழுக்க தங்கத்தால் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு, இனிமே எதையும் வைக்கிறதுக்கு இடமில்லை நம்ம கிட்ட, அதனால இந்த லட்சுமி விடுதலை செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்க. இவன் உங்களுக்கு வயசு ஆக ஆக மூளை வழங்கிருச்சா என்ன, இந்த செல்வத்துல யார் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு கேட்க லட்சுமி சொல்றாங்க, உங்க அப்பா சொல்றதையாவது கேள் நரகாசுரா, உனக்கு தேவைப்படுற எல்லா பொண்ணும் பொருளும் கிடைச்சிருச்சு, என்ன இங்க வச்சிருக்கனால உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல, எனக்கு எல்லா பிரயோஜனமும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, நீ தான் முட்டாளா இருக்க. ஒரு ஆண் யுத்தம் புரியறதே தன்னோட ஆண்மை நிரூபிக்கிறதுக்கும் வரலாற்றை நிரூபிக்கிறதுக்கும் தான். மத்த எல்லா ஆண்களுக்கும் முன்னுதாரணமா அவன் இருக்கணும்னு விரும்புவான். நானும் அழிவில்லாதவன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.